எம்பெருமானி ஆத்ம பந்துக்களே, நம்முடைய பாரத பூமியே ஒரு ஆன்மீக பூமி. சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் தவமிருந்து வாழ்ந்து என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மை அற்புதமான ஞான பூமியில் இந்த பாரத தேசத்தில் நாம் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது பெருமையாக பேசப்பட வேண்டிய, பெருமைப்பட வேண்டிய ஒன்று. அதில் பெண்களின் பங்கு எவ்வளோ சிறப்பாக இருக்கிறது. அவர்களே ஒவ்வொருடைய குடும்பத்தின் குத்து விளக்காகவும் ஆண்களுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாகவும், எப்படி மனிதனுக்கு முதுகெலும்பு எப்படி பிரதானமோ அதே போல் backbone of the every family by the supreme power of the every female, பெண்கள், பெண்மை, அதை நாம் போற்றுவோம், போற்றி வணங்குவோம். பெண்களின் ஆயுளை அதிகரிக்கும் திருமாங்கல்யம். இந்து சமுதாயத்தில் திருமணமான பெண்களுக்கும் அவர்கள் அணிந்திருக்கும் திருமாங்கல்யத்திற்கும் தனி மரியாதை உண்டு. திருமணமாகி 60 ஆண்டுகள் மேல் வாழ்ந்த பேரன் பேத்திகள் பார்த்தவர்களின் சுமங்கலி தத்துவத்திற்கு சிறப்பு கௌரவம் உண்டு. திருமாங்கல்யமானது ஒரு பெண்ணின் கழுத்தில் எப்போதும் இருப்பதால் காவலாக தெய்வமாக இருந்து சுமங்கலித்துவத்தை சுட்டி காட்டும், அதுவே கட்டி காக்கும். பெண்களுக்கு திருமாங்கல்யமே பிரம்ம முடிச்சாக ஆகும். எப்படி ஆண்களுக்கு பூணல் என்று சொல்வதோ, பெண்களுக்கு எப்படி மூன்று முடிச்சு போட்டு செய்யப்படுகிறதோ அதை விளக்குகிறது. திருமணமான அனைத்து பெண்களும் தங்கள் ஆயுள் முழுவதும் தீர்க்க சுமங்கலியாகவே வாழ விரும்புவார்கள். அதனால்தான் பெண்களுக்கு ஆசி வழங்கும் போது பெரியவர்கள் தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்துவார்கள். பெண்களின் சுமங்கலி பாக்கியத்தில் தான் கணவரின் ஆயுள் அடங்கியுள்ளது. இதிலிருந்து என்ன தெரியுது? பெண்கள் மூலம் ஆண்களின் வாழ்க்கை தரம், ஆண்களுக்கு எவ்வளவு உற்றுதுணையாக உறுதுணையாக பெண்கள் அவருடைய செயல்பாடு இருக்கிறது என்பதை கூறப்பட்டுள்ளது, அடங்கியுள்ளது என்பதை இதன் சூட்சமம். பெண்கள் தங்களின் சுமங்கலி பாக்கியத்தை வலுப்படுத்தவும் கணவரின் ஆயுளை அதிகரிக்கவும் வெள்ளிக்கிழமை விரதம், வரலட்சுமி விரதம், கேதாரி கௌரி விரதம், கேதாரி கௌரி நோன்பு போன்ற விரதங்களை கடைபிடிக்கிறார்கள். நமது முன்னோர்கள் மாங்கல்ய கயிற்றைத்தான் சுமங்கலித்துவம் பிறந்த மங்களப் பொருளாக குறிப்பிட்டு இருக்கிறார்கள். அதில் பஞ்சபூத சக்திகள் நிறைந்திருப்பதால் சுமங்கலித்துவம் அதிகரிக்கும். அதிலும் பருத்தி இழைகளால் ஆன மாங்கல்ய கயிற்றிற்கு பஞ்சபூத தெய்வ சக்திகளை ஈர்த்து சுமங்கலித்துவத்துக்கு சக்தியாக மாற்றக்கூடிய அருட்சக்தி மிகுதி என்பதால் நமது முன்னோர்கள் மாங்கல்யத்தை மாங்கல்ய சரடில் சேர்த்து பயன்படுத்துகிறார்கள், பயன்படுத்தினார்கள். இன்றும் பல சமூகத்தினர் திருமாங்கல்யத்தை மாங்கல்ய கயிற்றில் பூட்டியேதான் திருமணத்தை நடத்துகிறார்கள். பழமையும் பாரம்பரியத்தையும் சுட்டி கட்டி காப்பவர்களை பாராட்ட வேண்டும். ஒரு சில சமூகத்தினர் வம்சாவளியாக தங்கச் சங்கிலியில் மட்டுமே திருமாங்கல்ய அணியும் வழக்கம் இருக்கிறது. பாரம்பரியத்தில் அதீத நம்பிக்கை உள்ளவர்கள் தாலி கயிற்றுடன் தங்கச் செயலியும் சங்கிலியும் அணிகிறார்கள். நவீன காலத்தில் நாகரிகமாக திருமாங்கல்யத்தை தங்கச் சங்கிலியில் சேர்த்து அணிபவர்களையும் அதிகமாக இருக்கிறார்கள் பார்க்கிறோம். தங்கத்தில் திருமாங்கல்யம் அணிபவர்களுக்கு சுமங்கலித்துவம் குறைவாகும். சரடினால் திருமாங்கல்யம் போடுகிறவர்களுக்கு சுமங்கலித்துவம் அதிகமாக இருக்குமா என்ற சந்தேகம் பலருக்கு உள்ளது. மஞ்சள் கயிற்றிற்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகம் என்பதால் தீவினை தோஷங்கள் எளிதில் அண்டாது, கர்ம வினைகளில் தாக்கம் குறையும். திருமாங்கல்யத்திற்கு இவ்வளவு மகத்துவம் இருந்தும் பல பெண்கள் தொழில், உத்தியோகம் மற்றும் கணவனுடன் ஏற்படும் கருத்து வேறுபாடு காரணமாக திருமாங்கல்யம் அணியாமல் இருக்கிறார்கள். கழுத்தில் மாங்கல்யம் இல்லாத பெண்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை குறைவதுடன் பாதுகாப்பும் குறைவு. திருமாங்கல்யம் என்பது ஒரு மங்களப் பொருள் என்பதால் அணிகலன்களைப் போல தினமும் அவற்றை கழட்டி வைப்பது, எடுத்து அணிந்து கொள்வதும் போன்ற செயல்கள் தவிர்க்கப்பட வேண்டும். பல பெண்கள் கோபத்தில் டிவி சீரியல் நடிகை போல் தாலியை கழட்டி விடு வீசுகிறார்கள். இவ்வாறு செய்யும் பெண்களின் பெண் குழந்தைகள் மாங்கல்ய தோஷம் ஏற்படும் என்பதால் மனக்கட்டுப்பாடு மிகவும் அவசியம். சுமங்கலி தத்துவத்தை அதிகரிக்க பெண்கள் 60 வயதிற்கு மேற்பட்ட சுவாசினிகளிடம் வெள்ளிக்கிழமைகளில் நல் ஆசி பெற வேண்டும். ரெடிமேடாக தங்கச் சங்கிலி கிடைப்பதால் கிடைத்த நேரத்தில் தங்கச் சங்கிலி வாங்கி திருமாங்கல்யத்தில் சேர்க்கக்கூடாது. நேரம் பணம் இருக்கும்போது சங்கிலி வாங்கினாலும் பெண்ணின் ஜனன கால செவ்வாயுடன் கோச்சார குரு சம்பந்தம் பெறும் காலத்திலும், கோச்சார செவ்வாய் ஜனன கால குருவுடன் சம்பந்தம் பெறும் காலத்தில் நல்ல முகூர்த்த நாளில் லக்னம் 7 8ஆம் இடம் சுத்தமாக அமைந்த நன்னாளில் திருமாங்கல்யத்தை தங்கச் சங்கிலியுடன் இணைத்து அணிய சுமங்கலித்துவம் அதிகரிக்கும். கணவனுடன் உடல் ஆரோக்கியம் குறைபாடு இருந்தாலும் சீராகி ஆயுள் பலம் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே உள்ள சண்டை சச்சரவுகள் குறைந்து வேறுபாடுகள் நீங்கும். பிரிந்திருக்கும் தம்பதியினர் ஒன்று கூட அப்பேற்பட்ட மாங்கல்ய பலம் பெண்களுக்கு உள்ளது. பெண்கள் அணிந்திருக்கும் மாங்கல்யத்துக்கு உள்ளது. இதுவே மாங்கல்யத்தின் சிறப்பாகும். 7 ஜென்மத்தின் செய்த பாவங்களை நீக்க வேண்டிய பரிகாரம் பற்றி காஞ்சி மகான். 7 ஜென்மத்தில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க பச்சரி சிறந்த பரிகாரம் என்று காஞ்சி மகான் அறிவுறுத்தியுள்ளார். அது குறித்து நான் இதை இந்த பகுதியில் பார்ப்போம். தெரிந்தும் தெரியாமல் அறிந்தும் அறியாமல் நம்மை மீறியும் ஏதேனும் பாவங்களை செய்து விடுகிறோம். எவர் மனதை காயப்படுத்தி நோகடித்து விடுகிறோம். நாம் இன்றைய பிறப்பு என்பது கர்மா எனப்படுகிறது. இந்த பிறப்பு எடுத்ததற்கு காரணமே முந்தைய பிறவியில் செய்த வினைகளை தீர்ப்பதற்காகத்தான் என்கிறது சாஸ்திரம். ஒருவரின் பிறப்பில் 7 தலைமுறை பாபம் சேர்ந்திருக்கும் என்றும் அறிவுறுத்துகிறது சாஸ்திரம்.
இத்தனை பாவங்களில் இருந்தும் நாம் விடுவதற்கு காஞ்சி மகா பெரியவார் அருளியுள்ள விஷயம் மிக மிக எளிதானது. ஒருவர் 7 தலைமுறைக்கு முன் செய்த பாவங்களும் இந்த தலைமுறையில் தெரிந்தோ தெரியாமல் செய்த பாவங்களும் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களும் என சகல தீர்வதற்கு ஒரே வழி இருக்கிறது. சனிக்கிழமை என்று பச்சரிசியை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை நன்கு பொடியாக்கி கொள்ள வேண்டும். அதை கையில் வைத்துக்கொண்டு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். மனதார வேண்டிக் கொண்ட பிறகு அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு செல்ல வேண்டும். மரத்தடி விநாயகர், திருமுறை விநாயகர் தரிசித்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். 3 முறை வலம் வந்து விநாயகர் சுற்றிலும் பச்சரிசி பொடியை தூவிவிட வேண்டும். அந்த பொடியை நோக்கி எறும்புகள் வரும். வரிசையாக வந்த எறும்புகள் அதனை எடுத்துச் செல்லும். நீங்கள் போடுகிற பச்சரிசி பொடியை எறும்புகள் தூக்கி சென்றாலே உங்களுடைய பல பாவங்கள், நீங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்கள் நீங்கிவிடும். அது மட்டுமா, அப்படி தூக்கி சென்ற பச்சரிசி பொடியை எறும்புகள் முழுவாமல் சாப்பிட்டு தீர்த்து விடாது. மழை காலத்திற்கு உணவு வேண்டுமே என்று தன் புற்றுக்குள் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பச்சரிசி கெட்டுவிடுமோ என்ற அச்சம் தோன்றும். எறும்பின் எச்சில் பட்டதுமே அரிசி மாவு கெடும் தன்மையை இழந்து விடுகிறது. இந்த மாவு அல்லது பொடி 2.25 வருடங்கள் கெடாமல் இருக்கும். எப்படி இப்படி எறும்புகள் எடுத்து வந்த பொடியை புற்றுக்குள் இருக்கும் பொடியை 2.25 வருடங்களாக இருக்கும் பொடியை 33 கோடி தேவர்களும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டை ஆண்டுக்கு ஒரு முறை கிரகநிலை மாறும். அப்போது அரிசி பொடியின் குணமும் மாறிவிடும். இதனால் தான் எறும்புக்கு அடிக்கடி பச்சரிசி பொடி இட வேண்டும் என்கிற சாஸ்திரம். ஒரே ஒரு எறும்பு நாம் விடுகிற ஒரே ஒரு துளி பச்சரிசி பொடியாக சாப்பிட்டால் அது 100 அந்தணர்களும் உணவிட்டதற்கு சமம். மேலும் சனி பகவானின் தொல்லையிலிருந்து விடுபடலாம். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, பாத சனி முதலான சனி தோஷம் பெரிய தாக்கத்தையும் கெடுபலனையும் உண்டாக்காது. அதனால்தான் அரிசி மாவில் கோலமிடுவது வழக்கமாகவே இருந்தது அன்றைய காலங்களில். இந்த அரிசி மாவு எறும்புக்கும் பூச்சிகளுக்கும் உணவாகிறது என்று காஞ்சி மகான் அறிவித்துள்ளார். பெரியவாளின் பிரசாதம் செய்த அற்புதம். மகாபெரிவாளின் விருப்பப்படி திருவட்டீஸ்வரன் பேட்டை வெங்கட்ராமையர் என்ற பக்தருக்கு அவர் மனைவியும் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு சென்று அங்கு படுக்கையில் இருக்கும் சுமார் 1000 நோயாளிகளுக்கு வாரத்தில் ஒரு நாள் பிரசாதம் கொடுப்பதுடன் அவர்களுக்காக பெரியவாளை பிரார்த்திப்பதும் வழக்கமாக கொண்டிருந்தார். மேற்கு ஜெர்மனியைச் சேர்ந்த ஒருவர் சென்னைக்கு ஏதோ காரியமாக வந்திருந்தார். வந்த இடத்தில் திடீரென்று ஜுரம் வந்துவிட்டது. அவருக்கு சர்க்கரை அதிகம் வியாதியும் இருந்தது. வயிற்றில் ஏதோ கட்டி போன்று கோளாறு, கிட்னி சரியாக இயங்கவில்லை. ஆஸ்பத்திரி டாக்டர்கள் வயிற்றில் கட்டியிருப்பதால் உடனே அறுவை சிகிச்சை செய்வதாக வேண்டுமென்றே முடிவு செய்துவிட்டார்.
ஆனால் அந்த ஜெர்மனிக்காரருக்கோ உடலில் பல்வேறு நோய்கள் ஒரு சேர இருந்ததால் ஆப்ரேஷன் செய்வதை தள்ளி போட வேண்டியிருந்தது. இந்த நிலையில் திருவட்டீஸ்வரன் பேட்டை வெங்கட்ராமையர் ஆஸ்பத்திரிக்கு பெரியவாளின் பிரசாதத்துடன் சென்றார். எல்லோருக்கும் கொடுத்தும் போது இந்த ஜெர்மனிக்காரருக்கும் கொடுத்தார். அவரும் வேற்றுமை காட்டாமல் பிரசாதத்தை பக்தியுடன் பெற்றுக்கொண்டார். அந்த இரவு பெரியவா அந்த ஜெர்மனிக்காரரின் கனவில் சென்று தோன்றியுள்ளார். அவர் பெரியவாளை முன்பின் பார்த்ததில்லை. மறுநாள் எழுந்தபோது அவருக்கு வயிற்றில் உபாதை இல்லை. டாக்டர் வந்து சோதித்த போது ஆச்சரியமடைந்தார், அதிசயமடைந்தார். அந்த மாலை அந்த ஜெர்மனியார் ஆஸ்பத்திரியிலிருந்து எல்லோருக்கும் பிரசாதம் கொடுத்தவர் யார், அவர் விலாசம் தெரியுமா என்று டாக்டரிடம் கேட்டிருக்கிறார். முகவரி தெரியாது, ஆனால் சில நாட்கள் கழித்து திரும்பவும் வருவார்கள் என்று கூறி சென்று விட்டார். மறுநாள் அந்த நோயாளிக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தபோது முன்பு இருந்த கட்டி எதுவுமே இல்லை. கிட்னி சரியாக வேலை செய்தது. உடலில் இருந்த பலதரப்பட்ட நோய்களை ஒரு நாளில் எப்படி தீர்ந்தன என்று ஜெர்மனியார் ஆச்சரியமுற்றார். இவை யாவும் தனக்கு தரப்பட்ட பிரசாதத்தின் சக்தியினால் தான் என்பதை உறுதியாக நம்பினார். டாக்டர்கள் நீங்கள் நாளை டிஸ்சார்ஜ் ஆகலாம் என்றார். ஆனால் அவரோ இன்னும் சில நாட்கள் இங்கே இருந்துவிட்டு போகிறேன், பிரசாதம் விநியோகம் செய்வர் வரும் நாள் வரை இருந்து அவரை பார்த்துவிட்டு தான் செல்வேன் என்றார் உறுதியாக. ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல வெங்கட்ராமையர் வந்தபோது அவர் ஜெர்மானியர் தழுவிக்கொண்டு, நீங்கள் அளித்த அந்த மகானின் பிரசாதம் தான் அற்புதம் செய்திருக்கிறது. ஒரே நாளில் என் உடல் உபாதைகள் யாவும் மாயமாகி பறந்ததென்றால் அது மருத்துவத்தினால் அல்ல என்பதை உறுதியாக உணர முடிகிறது. இப்பேற்பட்ட பேரருள் பொழியும் மகானை நான் கண்டிப்பாக காண வேண்டும். என் ஆசையை நீங்கள் தான் பூர்த்தி செய்ய வேண்டும் என மனமுருக வேண்டி கோரிக்கை வைத்தார். அடுத்த நாள் மாலை, அன்று மாலையே அந்த வெளிநாட்டவர் பெரியவாளிடம் சென்னையில் அருகாமையில் உள்ள நூம்பல் என்ற கிராமத்துக்கு அழைத்து சென்றார். பெரியவாளை தரிசித்தவர் தேம்பி தேம்பி உணர்ச்சி வசப்பட்டவராய் அழுது மகான் அருகே நின்றவர் பெரியவா எல்லாம் அறிந்திருந்தும் மிக எளிமையாக தன் திருக்கரங்களை தூக்கி ஆசீர்வதித்து ஒரு பழத்தை எடுத்து அவருக்கு பிரசாதமாக கொடுக்க சொன்னார். பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால் அந்த ஜெர்மானியருக்கு பெரியவாளுடன் தெய்வம் அனுகிரகத்தால் இந்தியா வரும் போதெல்லாம் திகட்டா தெள்ளமுதான அருமருந்தான மகா பெரியவாளின் பிரசாதத்தை தரிசனத்தையும் தொடர்ந்து அவர் மனம் விழைந்து பெற்று கொண்டிருந்தது. Miracles can happen, miracles will happen in லைஃப்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே நடக்கும். அதை புரிந்து கொள்வது, தெளிந்து கொள்வது, தெளிந்து கொண்டு அதை திருத்தி கொண்டு நாம் வாழ்வதற்கு நமது மனதும் எண்ணமும் புத்தியும் அதில் லயிக்க வேண்டும். இறைவன் எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுப்பான். இறைவன் இல்லாத உலகம் இல்லை, இறைவன் இல்லாத இடமில்லை. காலையிலிருந்து இரவு வரை அவனுடைய இயக்கத்தில் தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை மனதளவில், செயலளவில், எண்ணத்தின் அளவில் உறுதியாக உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். யாரும் நம்மால் செய்கிறோம், நான் தான் செய்கிறேன் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அவன் இயக்குகிறான், நீ இயங்குகிறாய்.
காரை உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், சாவியை போட்டு ஸ்டியரிங் பிடிக்கிறோம், கீரை மாற்றுறோம், ஆக்சிலேட்டர், பிரேக், கால் வைக்கலாம், ஓகே. நீ இயக்கலையே, உள்ளே இருக்க பார்ட்ஸ் தானே வேலை செய்யுது. அதே போல் நீ ஆடுற, உன்னை ஆட்டி வைக்கிறது யார்? ஆடுவது யாரால்? இயங்குவது யாரால்? இயக்கி வைப்பது யாரால் என்ற ஆத்ம விசாரணை செய்து கொண்டு வாழ்ந்தோமேயானால் நம்முள் இறைவன் இருக்கிறான். நாம் அவனால் இயக்கப்படுகிறோம், நாம் அவனால் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த இயக்கம் தொடர வேண்டும் என்றால் கோவிந்தே சதா ஸ்நானம், கோவிந்தே சதா தியானம், கோவிந்தே சதா ஜபம், சதா கோவிந்த கீர்த்தனம் என்பதை பகவத்பாதால் கூறியது போல் மகாபெரிவாளின் பாதங்களில் சரணமடைந்து ராமானுஜன் பரிபூர்ண ஆசீர்வாதத்துடன் அனைவரையும் வணங்கி வேண்டி கேட்டுக்கொண்டு ஆசீர்வாதம்.